வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். இன்று செவ்வாய்க்கிழமை இரவு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இன்று இரவு என்ன சாப்பாடை செய்ய போகிறோன்றதை இன்றைக்கு காணொலியோடாக நாங்கள் எடுக்க போகிறோம். யோசிப்பீங்க என்னத்தை தூக்கி கொண்டு வர போகிறான்றது. ஒன்றும் தூக்கி கொண்டு வரல. வாங்க, இன்றைக்கு ஒரு பெருசல் சப்பாத்தி தான். வாங்க பார்ப்போம்.
இப்போ என்ன பார்க்க போகிறீங்க என்றால் சப்பாத்தி எப்படி குழைக்கிறது தான் பார்க்க போகிறீங்க. நான் எப்படி குழைக்கிறேன் நான் என்பதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, நாங்கள் இந்த சப்பாத்தி மா தான் வாங்குறோம். நாங்கள் நல்ல மா. நான் என்னென்றாலும் அரிச்சு போட்டு தானே நான் அரிச்சு வச்சுருக்கிறேன். இதால் 3 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அரித்து வடிவா ரெண்டு வச்சுருக்கு. அதுக்கு நான் உப்பு இவ்வளோ போட காணும் கணக்காக இருக்கு. அதோட நெய் கொஞ்சம் விட போகிறேன், நல்ல வாசனை இருக்கு.
அது பூரி.
நெய் விழ மாட்டுதான். இந்த விழுந்துட்டு. ஓகே, கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இடம் சேரும்படியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இளம் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் லேசாக கொதிக்க வச்சதாங்க. அப்படி என்ன தான் கையில் ஒட்டாமல் நல்ல பதத்துக்கு வருமெண்டா நான் நஞ்சு தண்ணியில் குழைக்கிறேன். நிறைய வச்ச தண்ணியிலையும் குழைக்கிறது தான். எனக்கு அது இதெல்லாம் அந்த இருக்கா, அதால் தான் நான் இப்படி ட்ரை பண்ணால் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து குழைக்க வேணும். குழைச்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சா வேந்து அப்படியே வெந்து போல் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்க இளையிடும். பிறகு சப்பாத்தி கட்டையில் உருட்டி நல்ல சப்பாத்தி வரும். உடனே சுழச்சி சுடையலாது, உருட்டுப்படாது. நீ குழச்சி வைக்க வேணும். அப்போ தான் நல்ல இது மென்மையான சப்பாத்தி கிடைக்கும். இப்படி இப்படி குழைக்கணும்.
குழைச்சி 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 இப்படி குழைக்கல. இப்போ தான் விட்டுது, ஒரு விட்டா வடிவா குழைச்சி முடிய விட்டா. சேர்த்து சேர்த்து குழைக்கும் முடிவா. இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்காண்டு? இப்படி இப்படி குழைச்சி நல்லா சட்டியெல்லாம் இதாண்டு சட்டி அடக்கிற மாவெல்லாம் இப்படி இதாண்டு நல்ல அழகாக குழமா குழைச்சி இந்த பருவம் வந்துட்டு அரை கப்பு தண்ணி தான் விட்டுறது. இந்த கப்பால் ஒரு அரை கப்பு தான், அரை கப் மிச்சம். இப்படி இப்படி வடிவாக குழைச்சா தான் நல்ல சப்பாத்தி கிடைக்கும். இனி கொஞ்ச நேரம் இப்படியே கொஞ்ச நேரம் வைப்போம். மூடி வைக்க கொஞ்ச நேரத்தால் உருண்டை உருண்டை போலை பிடிச்சி வைக்க பேந்து காட்டுறோம். இந்த மாவெல்லாம் இப்படி வந்திருக்கண்டு. இப்போ இப்படி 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 சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி பிடிச்சி வைக்கப்போம். எண்ணெய் பூசி வச்சிருக்கு தட்டில் அழகாக இப்படி வச்சா சேர்த்து சப்பாத்தி உருட்டலாம் முடியும். சேப்பாக வச்சிருக்கு. எத்தனை உருண்டை வருதுன்னு பார்ப்பேன். இப்படியே உருண்டை உருண்டை பிடிச்சி வைக்கிறேன், பிடிச்சி போட்டு பார்ப்பேன். இது பார்த்திங்கன்னா எல்லா உருண்டையும் நாங்கள் இதை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒலி வண்ணம் இருக்குது, இந்த எண்ணெய் தான் ஒலி வண்ணெல்லாம் இப்படி பூசி போட்டு என்னென்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நாங்கள் ஒலி வண்ணம் சாப்பிட்டு போட என்னுடைய ஒலி வண்ணெல்லாம் சுயாந்தியும் போடலாம். அது ஒட்டி கண்டா இவர் போக இப்படி பண்ணி எடுத்தேன். சரி, இப்படியே எல்லாத்துக்கும் பூசிச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்க வேணும். இப்போ எங்களுக்கு 5 மணி 5:30 ஆகுது. சாப்பிட்ற நேரம் நல்ல இளகி வந்துடும். இப்போ இருந்து சுடுவோம். எல்லாத்துக்கும் பூசியாச்சு. இந்த மினி பேப்பரை மேலே போட்டுட்டு இந்த கோப்பையால் மாக்குழச்சையால் மூடி வைக்க போகிறோம். பிறகு பார்ப்போம். சம்பலுக்கு நாங்கள் இந்த ரோஸ் கலர் சிவத்து வந்துட்டு ஓரளவு அந்த பச்சை மிளகாய்க்கு தான் நாங்கள் சம்பல் அடிக்க போகிறோம். சரி, நான் வெட்டினா தான் இடிக்கச்சுவோம். உரைக்கும் தான். இதில் அடித்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சிவப்பு சம்பல். அதுக்கு நாங்கள் இங்கே பொட்டுக்கடலை இருக்குது, இந்த வெங்காயம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம், உப்பு, தேங்காய் பூ ரெடியாக இருக்குது. பற்றி திருவி வச்சு இப்போ இதை குத்த போகிறோம். எப்படி கொண்டு கேட்க போகுது. இதை நான் குத்தினா அப்புறம் கொஞ்சம் தலை பார்ப்போம். இங்கே பாருங்கோ, இது இந்த அந்த என்ன பச்சை மிளகாய் சிவப்புண்ட அதுவும் வெங்காயம் உப்பு கொஞ்சம் போட்டேன் நான். மற்றது என்னது, என்ன பருப்பு, பொட்டுக்கடலையும் போட்டு எல்லாம் வடிவாக இடிச்சிட்டேன். இனி தேவையான அளவு தேங்காய் பூ போட்டு குத்தினாண்டா இடி சம்பல் ரெடி. இடி சம்பல் ரெடி. கறி இருக்குது, மத்தியானம் சமைச்சது. அந்த கறியோடு இந்த சம்பலும் சப்பாத்தி கண்டா நல்லா இருக்குமா. அப்போ சம்பல் செய்கிற நாங்கள் இடி சம்பல் சமைச்சா நல்லா இருக்கும்.
யாருக்கு அது எனக்கு
பார்த்தீங்க குரல் கொடுத்துட்டார். அவருக்கு தான் இந்த சம்பல். நான் கறியோடையும் சாப்பிடுவேன். அவருக்கு சம்பல் இல்லாமல் சாப்பிட மாட்டேன். அவருக்கு சம்பல் வேணும். அதுக்காக உடனே திருவி தேங்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரெடி சம்பல். சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சப்பாத்தி நான் உருட்டி வச்சதெல்லாம் நல்ல வடிவாக எல்லாம் இதாண்டு உலாகி வந்திருக்கிறார். இனி உருட்டுவோம்.
இதில் கொஞ்சம் மைதாமா அல்ல ஆட்டாமா கொஞ்சம் தூவிட்டு இந்த மா எல்லாம் நல்லா அழகி வந்திருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் மைதாமா எடுத்து வச்சுக்கலாம். ஆட்டாமாவும் போடலாம், மைதாமாவும் போடலாம். ஏண்டா விட்டாமலுக்கு இதுன்றதுக்காண்டி. இப்போ கட்டலை எங்களுக்கு இது சப்பாத்தி பலகை இதெல்லாம் வச்சு செய்கிறோம். இது இல்லாட்டிலும் செய்யலாம். ஏண்டா எங்கட இது அலுமினியம் தான்.
நாங்கள் ஸ்ரீலங்காவில் வாங்கி கொண்டு வந்தோம். நாங்கள் எப்படி வட்டம் குட்டை சுகம் வந்துட்டு ரொட்டிட்டேனே போட வேண்டியதான்.
நாங்கள் சின்ன சப்பாத்தி ஏண்டா அந்த கொட்பொச்சுக்களை போடுறதுக்காண்டி சின்னதாக தான் செய்திருக்கேன். இதை விட பெருசாகவும் செய்யலாம், சின்னதாகவும் செய்யலாம். இப்போ எடுத்து போடுவோமே.
போட்டுட்டு போய் வந்து காட்டுவோம் நாங்கள் கூட கொண்டு.
போட்டோம்.
ஓ, இந்த பார்த்தீங்கன்னா போட்டாச்சு போட்டாச்சு, அடுப்பில் வச்சாச்சு.
கொஞ்சம் போட்டோம். அடுப்பை பார்க்கணும்.
பாப்போம் எப்படி எப்படி வருகிறாருன்னு பார்ப்போம். நல்லா இளையினது தானே. கொஞ்சம் கூட்டி போடணுமா? கூட்டிகிட்டு அடுத்த சட்டியிலையும் போட வேணும். வச்சிருக்கு. அடுத்ததும் போட்டாச்சு. இது ஆட்டா மாலை செய்கிறது இது நல்லது உடம்புக்கு. மற்றது வருத்தக்காரருக்கு நல்லம்,
சுவார்
சுவர் வருத்தக்காரருக்கு. மற்ற நாங்கள் எங்களோட சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவினோம். நான் சில நேரம் கரைச்சி சுடுறேன். நான் கரைச்சி சுட்ட தோசையும் விருப்பம் வை. மரக்கறிக்கு இதுதான் நல்ல. பூரி இதுதான் பூரி மாவும் தான். இது எண்ணெய்க்காய் விட்டால் பூரி, இது சும்மா வச்சால் சப்பாத்தி. அதுதான் உண்டு, வித்தியாசம் இல்லை. கூட்டம் இல்லையா நடுப்பா? கொஞ்சம் கூட்டணுமா? அதுதானே பாத்திரம் சும்மா நிற்கிறது.
ஓகே, அதில் ஊட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொங்கி வார இப்போ தான். இந்த பாருங்கோ எப்படி பொங்குறாருண்டு. ம் ம்
பிரட்டி பிரட்டி
பார்த்தீங்களா, கொஞ்சம் நான் எடுத்த உடனே அது பிரிஞ்சு போச்சு. அதாலே அமர்ந்து போகணும். கையால் எடுக்க கை பிரியுது, பிரிஞ்சால் ஓட்டை வந்துருக்கு. இது ரெடி ஆயிட்டுது. இது அங்கே போடுவோம். அடுத்தது கூடைக்க பார்ப்போம். பாருங்க எப்படி வர்றாருன்னு. சப்பாத்தி நல்ல உப்பெல்லாம் வருது. அடுத்ததை பேருந்து பார்க்க முடியும்.
மா இல்லையே.
இந்த சட்டியிலையும் ஃபுல்லாக தான் வந்துட்டு இந்த சட்டை சட்டியில் வருது தெரியாது பார்த்தோன்னா புது சட்டி இது. அடுப்பை மாற்றி வச்சிருக்கு. இதில் அடுப்பு கூட, இது வேகம் கூட காட்டுது. இதுலேயும் ஓகே. வேறுங்க ஃபுல்லாகவே வடிவாக பொங்கிட்டு.
இப்போ பார்ப்பீங்கண்டா சப்பாத்தி, பிரமாதமான சப்பாத்தி, சம்பல் இட்லி சம்பல் ரெடி. தேசி கேப்பளி எல்லாம் விட்டாச்சு.
அரைப்பது மூடுங்க.
இது ரெடி. இது மட்டும் இல்லை, மதியம் வச்ச கறி எங்களுக்கு இருக்குது. பருப்பு,
இது காளாங்கறியோ, மற்ற கடலைக்கறி, கடலை போஞ்சி கறி எல்லாம் இருக்கு.
பூங்கி, காளான், கடலை எல்லாம் இருக்குது. எல்லாம் வச்சு இப்போ மேசைக்கு போகலாம். கதியண்டு மேசைக்கு.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் இது ரொட்டின்னு நினைக்காதீங்க, இது சப்பாத்தும் இல்லை, சப்பாத்தி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக கறி இருக்குது. இன்னும் வேறு கறிகள் இருக்குது. எனக்கு விருப்பம் இல்லை, இவ்வளவு காணும்னு சொல்லி வேண்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு கொக்கோ கோலா பொறி இல்லையாம், தண்ணி தானாம். இங்கே வச்சிருக்கிறேன் தண்ணியும். இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொண்டு பாய்.